இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிற 7 முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமானது என்னவென்றால், இந்த வேலைவாய்ப்புகள் அனைத்துமே நிரந்தர வேலையாகும். எந்தெந்த மாவட்டம் என்று தானே கேட்குறீங்க, அதுவும் புரியுது. அது எந்தெந்த மாவட்டம்னா, ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, சிவகங்கை, தேனி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இந்த வேலை வாய்ப்புகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த வேலைவாய்ப்பு ஒவ்வொரு வேலைவாய்ப்பு தகவல்களையும் விவரங்களையும் தெளிவாக பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நமது VSK Tamil Info சேனலை அனைத்து நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு VSK Tamil இன்ஃபோவின் அன்பு வணக்கங்கள். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் இருக்கிற கணேசபுரம் மேற்கு தொடக்க பள்ளியில் தலைமை ஆசிரியர் பணியிடம் காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்து டெட்டு பேப்பர் 1இல் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் முக்கியமாக 5 வருடம் முன் அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா ஜனவரி 20ஆம் தேதி ஸ்கூல்லேயே நடக்குதுங்க. விண்ணப்பங்களை இதில் முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பங்களை நேரிலோ அல்லது அஞ்சல் வழியிலோ கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பிவிட்டு குறிப்பிட்ட நாளில் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி அருகில், அதாவது அழகிய மணவாளபுரத்தில் இருக்கிற உதுமானியா தொடக்கப்பள்ளியில் ஒரு இடைநிலை ஆசிரியர் தேவைப்படுறாங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிடிஎட் முடித்து டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன சுழற்சி பார்த்தீங்கன்னா பொது பிரிவு தான், யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். நேர்முக தேர்வு எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 12ஆம் தேதி காலை 10 மணி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் இருக்கிற TKK மேல்நிலை பள்ளி. இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர் வேலை காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா வர்ற ஜனவரி 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு பள்ளி வளாகத்தில் நடக்குதுங்க. மேலும் பள்ளிக்கு நம்ம நேர்முக தேர்வுக்கு போகும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா காமாட்சிபுரத்தில் இருக்கிற பச்சையப்பா இந்து நாடார் மேல்நிலை பள்ளியில் மொத்தம் 4 பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கணிதத்தில் எஸ்சி பிரிவினருக்கும், ஹிஸ்ட்ரியில் எம்பிசி பிரிவினருக்கும் ஒரு இடமும், அறிவியலில் பிசி பிரிவினருக்கு ஒரு இடமும், அறிவியல் பிசிஎம் முஸ்லீம் பிரிவினருக்கு ஒரு இடமும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைக்கு தகுதியானவங்க ஜனவரி 23ஆம் தேதிக்குள் பள்ளி செயலாளருக்கு விண்ணப்பிக்கணும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அதையும் குறித்து வச்சுக்கோங்க.
ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. குறிப்பாக டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் ஆசிரியர் வேலையை பற்றி தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற முக்கியமான வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள VSK Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.